அனைவருக்கும் வணக்கம். பொதுவா சரணாகதம் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது, அது நமக்கு கைக்கு எட்டாத ஒரு தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு நிலையாகவும், அதை எட்டி பிடிக்க நமக்கு பல காலம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றமும் நம்முள்ள சில பேருக்கு இருக்கலாம். தினசரி வாழ்க்கையில சரணாகதத்தை நம்ம உணர்றதுக்கு சாத்தியம் இருக்கா? என்னோட அனுபவத்திலிருந்து சின்ன சின்ன சந்தர்ப்பங்கள், ரொம்ப ட்ரிவியல் சுச்சுவேஷன்ஸ், நமக்கு எரிச்சலை ஊட்டக்கூடியது, கோவத்தை தூண்டக்கூடியது, விரக்தி டிசப்பாயின்மெண்ட் அளிக்கக்கூடியது, இல்லை போட்டி பொறாமையை தூண்டக்கூடியது, இல்லைன்னா பெருமை அகந்தைய தூண்டக்கூடியது, இந்த மாதிரி தினசரி வாழ்க்கையில நடக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள்ல வாழ்க்கை நமக்கு சரணாகதம் அப்படிங்கிற தத்துவத்தை எப்படி உணர்த்துறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நமக்கு டக்குன்னு எரிச்சலை உண்டாக்கக்கூடிய சில சந்தர்ப்பங்களை பார்க்கலாம். பெரிய அளவில் நம்ம கோவக்காரங்களா இல்லை அப்படின்னா கூட நமக்கு பிடிக்காத இல்லை எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்கும்போது நமக்கு டக்குன்னு எரிச்சல் வருது இல்லையா? உதாரணத்துக்கு மிக்சியில் சட்னி அரைச்சிட்டு இருக்கோம். அது திடீர்னு ஜார்ல இருந்து சட்னி எல்லாம் லீக் ஆகி செவுத்துல அடிக்குது, சுத்தீரும் தெளிக்குது. இப்போ அவ்வளோத்தையும் க்ளீன் பண்ணணுமே அப்படின்னு நினைக்கும் போது ஒரு எரிச்சல் வரும். ஃப்ரிட்ஜை திறக்கிறோம், மாவு பாத்திரமோ தயிர் பாத்திரமோ எடுக்கிறோம், கை தவறி அந்த பாத்திரம் கீழே விழுந்துருது, எல்லாம் கீழே கொட்டிடுது. ஒன்று ஏற்கனவே மாவு கம்மியாக இருக்குன்னு ஒரு எரிச்சலாக இருக்கலாம், இல்லைன்னா இதெல்லாம் வாரி க்ளீன் பண்ணணுமே அப்படின்ற ஒரு எரிச்சல் வரும். அவசரமாக வண்டி ஓட்டுட்டு போயிட்டுருக்கோம், எப்படியாவது ரெட் சிக்னல் போடுறதுக்கு முன்னாடி போகணுன்னு வேகமாக போகிறோம். ஆனால் கரெக்டாக நம்ம நேரம் நம்ம ஃப்ரண்ட்டில் போகும்போது ரெட் சிக்னல் போட்டுடுறாங்க. ஆசை ஆசையாக ஒரு பொருளை வாங்கணும்னு நினைக்கிறோம், ஆன்லைன்லேயோ இல்லை நேர்லேயோ. அதுக்கு பேமெண்ட் பண்ணுறதுக்கு ஒன்று ஏடிஎம்மில் கேஷ் இல்லைன்னு சொல்லுது, இல்லை ஓடிபி வரல, server down, payment declined, internet down ஆகுது. எப்போதுமே எனக்குன்னு ஏதாவது ஒன்று வாங்கினா இப்படி தான் நடக்கும் அப்படின்னு நமக்கு ஒரு விரக்தி வருது, ஒரு எரிச்சல் வருது. இந்த மாதிரி சின்ன சின்ன சூழ்நிலைகள் எல்லாம் நம்ம வாழ்க்கையில பெரிய பாதிப்பு ஒன்றும் கொடுக்க போகிறது கிடையாது. இருந்தாலும் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில I wish this didn't happen, இது நடக்காம இருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய தருணங்கள். இந்த மாதிரி தருணங்கள்ல நான் என்ன பார்க்க ஆரம்பித்தேன் அப்படின்னா, வர்றதை அப்படியே ஏற்றுக்கணும், accept life as it comes, பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும், மூச்சை இழுத்து விடணும். இந்த மாதிரி தத்துவங்களை எத்தனை இடத்துல கேட்டிருந்தாலும் அந்த சமயத்தில் பெருசாக பயனுறுத்த முடியல, அப்ளை பண்ண முடியல. கை தவறி நான் எதையாவது கீழே போட்டிருந்தா அது ஒரு வகையான எரிச்சல். இதே வேற ஒருத்தவங்க பண்ணியிருந்தாங்கன்னா அது எரியிற நெருப்பில் எண்ணெயை ஊற்றுற மாதிரி இன்னும் டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்குக்கு எரிச்சல் வரும். ஒரு நொடியில் அவ்வளோ வார்த்தைகள் வந்துடும். பார்த்து எடுக்க தெரியாதா, இப்போ இது யார் க்ளீன் பண்ணுறது, எனக்கு அவ்வளோ வேலை இருக்குது. ஆனால் இப்படி இருந்த தருணங்கள் எப்படி மாற்றத்தை உண்டாக்குச்சு அப்படின்னா, எரிச்சல் வந்துருச்சு, அதுக்கப்புறமா அந்த சமயத்தில் எனக்கு நானே கேட்ட சில கேள்விகள். ஆனால் இந்த கேள்வியை கேட்கணும் அப்படின்னா நம்ம ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ண வேண்டியது, எனக்கு இப்போ எரிச்சல் அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கு, இல்லை வந்திருக்கு, இல்லை அதில் நான் இருக்கேன். அதாவது நமக்குள்ள எது எரிச்சல் படுதோ அது ஒரு பக்கம் இருக்கையில் இதுக்கு எரிச்சல் உண்டாயிருக்கு இப்போ அப்படின்னு பார்க்குற நம்மளோட இன்னொரு பக்கமும் இருக்கு.
பொதுவா எது எரிச்சல் படுதோ அதுதான் நம்ம, முழுமையா அதுதான் நம்ம, அப்படிதான் நம்மளை நாமளே நம்ம அடையாளப்படுத்திக்கிறோம். இந்த மாதிரி தருணங்கள்ல நம்ம பயன்படுத்திக்கிட்டு எரிச்சல் படுறது இந்த மனசு நான் இல்லை அப்படின்னு சாட்சி பாவமா இந்த மனத்தை நம்ம எல்லாராலையுமே பார்க்க முடியும். இதனால உடனே எரிச்சல் குறைஞ்சிரும் அப்படின்ட்டு இல்லை, அந்த உணர்வு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அந்த தருணத்துல நம்மளை கேட்க வேண்டிய முதல் கேள்வி, வாழ்க்கையில பெரிதளவுல பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இது இல்லை அப்படிங்கிறது நமக்கே புரியும். அதையும் தாண்டி சில பேருக்கு ஆமா இதனால இதுவாயிடுச்சு, இதனால அதுவாயிடுச்சு, இது ஒரு பெரிய பாதிப்புன்ற அளவுக்கு சில பேரோட மனம் திருப்பி கதை சொல்ல ஆரம்பிக்கும். இருந்தாலும் இது பெரிதளவுல பாதிப்பை கொடுக்கக்கூடியதல்ல அப்படின்ட்டு நமக்கு தெரியும். அடுத்து, இந்த சம்பவம் எனக்கு எதையாவது கற்றுக் கொடுக்குதா, கற்றுக் கொடுக்கறதுக்காக ஏற்பட்டிருக்கலாமா? கரெக்டான அந்த தருணத்துல இந்த ஒரு கேள்வியை மட்டும் நமக்குள்ளேயே நம்ம கேட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்குள்ள மாற்றம் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் ஆரம்பிக்கும். உடனே எரிச்சல் நின்னுடும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஒரு பக்கம் நம்ம இந்த கேள்வியை கேட்டுக்கிட்டு இருந்தாலும் வழக்கமாக நம்ம எப்படி நம்மளோட எரிச்சலை வெளிப்படுத்துவோமோ அந்த சமயத்திலும் அதுதான் நடக்க போகுது. ஆனால் நம்மளோட மாற்றத்தோட விளைவு, எஃபெக்ட் அது எங்கே பிரதிபலிக்கும் அப்படின்னா, அடுத்த முறை இதே மாதிரியான ஒரு எரிச்சலை தூண்டக்கூடிய ஒரு சம்பவம் நடக்கும்போது அந்த இன்டென்சிட்டி ஆஃப் இரிட்டேஷன் எந்த அளவுக்கு நமக்கு எரிச்சல் தூண்டப்பட்டுச்சோ அது ஒரு படியாவது குறைஞ்சிருக்கும். எப்படின்னா, நம்ம முதல் வாட்டி கேட்ட ஒரே கேள்வினால, இந்த சம்பவம் எனக்குள்ள எதையோ கற்றுக் கொடுக்குதா அப்படின்னு கேட்ட ஒரு கேள்வி. ஆமா, இல்லை, இதை கற்றுக் கொடுக்குது, இதை கற்றுக்க முடியல அப்படின்னு நம்ம எதுவுமே யோசிக்கணும் அப்படின்றது கூட அவசியம் இல்லை. ஜஸ்ட் அந்த கேள்வியை நம்ம கேட்கறதுனாலேயே எரிச்சல் படுற அந்த மனமா நம்ம இல்லாம அதை வெளியில இருந்து பார்க்கக்கூடிய ஒரு சாட்சியா, ஒரு விட்னஸா நம்ம அங்க ஆகிறோம். பொதுவா இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள்ல நம்ம நினைக்கக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நான் எரிச்சல் படக்கூடாது, இல்லை பட்டிருக்க கூடாது. அதாவது இந்த எரிச்சல் அப்படிங்கிற ஒரு உணர்வு நமக்குள்ள ஒரு நெகட்டிவான விஷயமாகவும் அதை நம்ம மாத்திக்கணும், மாத்தி அமைக்கணும். அது என்னன்னு புரிஞ்சுக்கிட்டு அதை எப்படி செய்யறதுன்றத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம முயற்சி போடணும். இப்படியெல்லாம் நம்மளோட சிந்தனைகள் போகும்போது நம்மள அறியாமலே நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ரெசிஸ்டன்ஸ். எனக்குள்ள இந்த எரிச்சல் அப்படிங்கிற உணர்வு ஏற்படக்கூடாது, ஏற்பட்டிருக்க கூடாது, அது தவறு அப்படின்னு நம்மளோட மனநிலைய ஏத்துக்க முடியாம ஒரு ரெசிஸ்டன்ஸ், எதிர்ப்பு அங்க கொடுக்குறோம். வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவங்களை எதிர்ப்பு தெரிவிக்காம அப்படியே நம்ம ஏத்துக்கிறது தான் சரியானது அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா ஆழமா ஒவ்வொரு தருணத்திலையும் நமக்குள்ள என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்து என் அனுபவத்துல நான் உணர்ந்தது என்ன அப்படின்னா, வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு சம்பவங்களை ஏத்துக்க முடியாத ஒரு உணர்வு நமக்குள்ள பிறக்குது இல்லையா, அந்த உணர்வை நம்ம ஏத்துக்கிறது தான் ஒரு முதல் படி. நமக்குள்ள பயம்ங்கிற உணர்வு இருக்கு அப்படின்னா அது இருக்கக்கூடாது, அது எப்படியாவது போக்கிடணும், அது எனக்கு பிடிக்கல, அது தேவையற்றது, அழிவை கொடுக்கக்கூடியது, இந்த மாதிரி உணர்வுகள் தான் அந்த பயத்தை போக விடாம தடுக்குது. இது ஒரு பெரிய பாரடாக்ஸ், முரண்பாடா தெரியலாம். அப்பனா பயம் இருக்கிறது நல்ல விஷயமா? பொறாமை, கோபம், எரிச்சல் இதெல்லாம் நல்ல விஷயமா? இருந்துட்டு போட்டோம்னு விடணுமா அப்படின்னு கேட்டா, மறுபடியும் நான் உணர்ந்தது இந்த பயமோ பொறாமையோ கோபமோ சோகமோ நல்லதுன்னோ இல்லை தவறானதுன்னோ எந்த முடிவுக்கும் நம்ம வராம, அந்த உணர்வுகளை எடை போடாம, அது இப்போ இந்த தருணத்துல இருக்கா, எனக்கு என்ன சொல்ல வருது, ஒவ்வொரு தருணமும் ஏதோ ஒரு காரணத்துக்காக தான் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த தருணத்துல எனக்குள்ள இருக்கக்கூடிய இந்த உணர்வு என் வளர்ச்சிக்கு தேவையில்லாம அமைக்கப்படலை, அதுல ஒரு பர்பஸ் இருக்கு. இந்த பர்பஸ் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறத விட ஒவ்வொரு தருணத்திலையும் ஏற்படக்கூடிய உணர்வுகளுக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கு, ஒரு காரணமாக தான் அதெல்லாம் நடக்குது. இந்த காரணத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஆனா ஒரு காரணம் இருக்கு ஒவ்வொரு உணர்வுகளுக்கும் பின்னாடி அப்படிங்கிறத நம்ம அக்னாலேஜ், அங்கீகாரம் கொடுக்கறது ஒரு மிகப்பெரிய புரிதலை நமக்குள்ள உண்டாக்கும். இப்ப கேட்டது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடா, கன்ஃபியூசிங்கா, குழப்பமா இருக்கிற மாதிரி இருக்கலாம். ஆனா இது சம்பவங்கள் நடக்கும்போது ப்ராக்டிக்கலா இந்த உண்மையை நம்ம அப்ளை பண்ணி பார்த்தோம்னா, இதைத்தான் நம்ம புரிஞ்சுக்காம இத்தனை நாளா வருத்தப்பட்டுட்டு இருந்தோமா அப்படின்னு தோணும். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல எரிச்சல் பட்டுட்டு இருந்தேன்னா இதை எப்படி உணர்ந்தேன் அப்படின்னா, ஒரு நாள் என் பையன் ஃப்ரிட்ஜை திறக்கும் போது ஏதோ ஒன்று கை தவறி கீழே விழுந்துருச்சு. பயந்துக்கிட்டே என்கிட்ட வந்து சொன்னான், அம்மா கீழே விழுந்துருச்சு அப்படின்னு. அப்போ வழக்கமாக வரக்கூடிய எரிச்சலோ கோவமோ எனக்கு வரல. எனக்கு ஏன் அப்போ எரிச்சல் வரலை அப்படின்னு நினச்சி எனக்கே என்னை பற்றி ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நடந்த நிகழ்வுகளில் எனக்குள்ள என்ன நடக்குது அப்படின்ட்டு கவனிச்சதோட விளைவாகவும், நம்ம மிகைப்படுத்தி எரிச்சல் படுற அளவுக்கு இது வாழ்க்கையில் அவ்வளோ ஒரு பாதிப்பை கொடுக்க போதா அப்படிங்கிற ஒரு கேள்வியும், இந்த தருணம் வாழ்க்கை எனக்கு ஏதாவது ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்குதா அப்படின்ற கேள்விக்கும் பதில் இந்த மாதிரி அடுத்து நடக்க போற ஒரு சம்பவத்துல வெளிப்படுது. அன்னைக்கு என் பையன் வந்து சொன்னதுக்கு அப்புறமா நான் போய் கிச்சன்ல போய் பார்த்து கீழே இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணும் போது, அந்த க்ளீன் பண்ற அந்த சமயத்துல நான் உணர்றேன், இது எரிச்சல் இல்லாம கடவுளே இதை செய்யணுமே அப்படின்ற மாதிரி உணர்வு இல்லாம இதை க்ளீன் பண்ணி ஆகணும் அப்படிங்கிறது என்னோட கடமை, இல்லை தலையெழுத்து, விதி, அந்த மாதிரியான எந்த ஒரு உணர்ச்சியோட அடையாளம் இல்லாம ஜஸ்ட் க்ளீன் பண்ணிட்டு இருக்கேன். அந்த தருணம் என்னை காட்டுச்சு சரணாகதம்னா என்ன அப்படின்ட்டு. இந்த மாதிரி வேற சில சந்தர்ப்பங்கள்ல நமக்கு எதையாவது பார்த்து, இப்போ யாராவதோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் அப்டேட் பார்க்குறோம், அதை பார்த்து ஒரு பொறாமை வருது. இல்லை ஆஃபீஸில் நம்ம கூட வேலை பார்க்குறவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடச்சிருச்சு, நமக்கு கிடைக்காதது ஒன்று கிடச்சிருச்சு, உள்ளுக்குள்ளே அப்படி வேல்கனோ மாதிரி நமக்கு ஒரு பொறாமை வருது. அந்த சமயத்தில் நம்ம இந்த கேள்விகளை கேட்டோம்னா நம்ம வாழ்க்கையவே பாதிக்கக்கூடிய அவ்வளோ பெரிய விஷயமா இது.
இது எனக்கு எதையாவது கற்றுக் கொடுக்குதா? ரொம்ப முக்கியமா பயம் தரக்கூடிய சந்தர்ப்பங்கள். எதுவுமே நடந்திருக்காது, ஆனா நம்ம கற்பனையிலேயே சில சம்பவங்கள் நமக்கு பயத்தை உண்டாக்கும். இது நடந்துருமோ, இது நடந்தா என்ன ஆகும்? அந்த இடத்துல நம்ம அந்த முதல் கேள்வியை ஸ்கிப் பண்ணிட்டு டேரெக்டாக ரெண்டாவது கேள்விக்கு போயிடணும். இது எனக்கு என்ன கற்றுக் கொடுக்குது? இங்க முக்கியமானது இதுல இருந்து நான் என்ன கத்துக்கிறேன் அப்படிங்கிறத ரொம்ப அலசி ஆராய்ஞ்சி அதுக்கு விடையை நம்ம தேடி கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கேள்விக்கான விடை இதுதான் கத்துக்கணும், இதை கத்துக்க பழகு அப்படிங்கிறது கிடையாது. இந்த கேள்வி நம்மளை அறியாமலே நம்மளோட ஆழ் மனதுல ஒரு மாற்றத்தை உண்டாக்க ஆரம்பிக்கும். இந்த மாற்றம் உண்டாச்சா இல்லையா, அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத நம்மளை நாமளே புரிஞ்சுக்கிறதுக்கு கண்டிப்பா அதே மாதிரியான ஒரு சம்பவம் மீண்டும் நடக்கும். அசென்ஷன் ஸ்பைரல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா இது புரிஞ்சிருக்கும். முழுமையா நம்ம கத்துக்க வேண்டியதை கத்துக்கிற வரைக்கும் மேலேயும் கீழேயுமா தான் நம்மளோட சம்பவங்கள் போயிட்டே இருக்கும். இப்படி அடுத்து அடுத்து நடக்கக்கூடிய அதே மாதிரியான நிகழ்வுகள்ல ஏற்படக்கூடிய மாற்றத்தை நம்ம கவனிச்சுக்கிட்டே வரும்போது நம்மள அறியாம நம்மளோட முயற்சி இல்லாம அதுவா மலரக்கூடிய ஒரு விஷயம்தான் சரணாகதம். அஃப்கோர்ஸ் ஒரு உயர்நிலை கண்ணோட்டத்துல இருந்து ஃப்ரம் அ ஹையர் பெர்ஸ்பெக்டிவ் சரணாகதம் அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட் ஆஃப் கான்ஷியஸ்னஸ், உணர்வு நிலை. அந்த நிலையிலேயே நம்ம எல்லா தருணங்களையுமே வாழக்கூடியது. பட் அதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் நம்ம தினசரி வாழ்க்கையில நடக்கக்கூடிய இந்த மாதிரி சின்ன சின்ன தருணங்கள்ல இருந்து ஆரம்பிக்கலாம். இதை பத்தின உங்களோட அனுபவங்களையும் கேள்விகளையும் கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து பயணிக்கலாம். இயற்கையை தேடி நம் பயணங்கள் அனைத்தும் இனிதாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.